ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எங்கள் குலதெய்வ கோவிலுக்கு திருவிழாலாம் முடிஞ்சு மூணு வாரம் ஆயிடுச்சுங்க. ஆனால் வீடியோவே நான் போடலை. அக்கா லாங் வீடியோ எப்போ போடுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லாங் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சாரி. இப்போ தான் வந்து போட முடிஞ்சது. திருவிழா அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க, வேண்டிக்கிறவங்களாம் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு அபிஷேகம் முடிஞ்சுது. அடுத்து ரெண்டாவது வந்து என் தங்கச்சி வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தா. இதில் வந்து அந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து இருக்கக்கூடிய சாமி. இது எல்லாமே இப்போ வந்து நாங்கள் கட்டினது தான். கொஞ்சம் ரீசெண்டாக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தான். அதுக்கு முன்னாடிலாம் அந்த காலத்துலேருந்து மூணு தலைமுறை காலமாக வெறும் கல் மட்டும் தான் இருந்துச்சு. இளநீர் தேங்காய்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நூற்றி எட்டு வந்து மண் பிள்ளையார் பிடிச்சி அதில் விபூதி மஞ்சள்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணி இளநீ தேங்காய் எல்லாமே வச்சு அவல் கடல்லாம் வச்சு ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் தனித்தனியாக வந்து திருவிழா நடக்கும். அதாவது படையல் வச்சு திருவிழா பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டே இருந்துச்சு. அந்த ப்ராசஸ்லாம் எல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து என் தங்கச்சி வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. தயிர் அபிஷேகம், பால் அபிஷேகம், சொர்ண அபிஷேகம் சொல்லி ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ண பண்ண நாங்களாம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த திருவிழா வந்து செம்ம ஜாலியாக இருக்குங்க. எங்கள் குலதெய்வ கோவில் தான். எங்கள் குலதெய்வத்தோட பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ பெரியாண்டவர். சரியான ஒரு பவர்ஃபுல் கார்டன் சொல்லலாம். குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த கோயில். குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே வந்து புளி சாதம் சாப்பிட்டா அடுத்த வருஷம் குழந்தை பிறக்குன்றது தான் ஐதீகம். அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் நம்ம வயல் ஃபுல்லாக வந்து இது வெடி வெடிக்கிறதுக்காக வந்து கட்டியிருந்தாங்க. நிறைய வெடி இந்த டைமு சரியான வெடி ஃபுல்லாக வந்து அங்கங்கே கொம்பு வச்சு பட்டாசு வெடிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கோயில்கிட்ட வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்களாம் வந்து காது குத்துறதுக்காக தான் வந்திருக்காங்க. இவங்களும் எங்கள் மாமா வீடு தான். ரெண்டு குழந்தைங்களுக்கு வந்து காது குத்துறதுக்காக வந்திருக்காங்க. இங்கே எப்படின்னா நாங்கள் பங்காளிகள் மட்டும் சேர்ந்து பண்ணக்கூடிய பூஜை தான் இது. அதில் வந்து அவங்க வீட்டில் என்னென்ன ஃபங்க்ஷன்னாலும் இந்த திருவிழாலே வந்து வச்சுக்கலாம். காது குத்தல், மொட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி எந்த விசேஷமானாலும் இங்கே வச்சுப்பாங்க. அங்கேயே வந்து ஒரு பக்கம் வந்து பூஜை எல்லாம் அபிஷேகம் போயிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இவங்கெல்லாம் காது குத்த வந்துட்டாங்க. இங்கே காது குத்து முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சாமியை வந்து கங்கைக்கரையிலேருந்து திரட்டிட்டு வருவாங்க. சாமி வந்து அங்கே இருக்குது, இங்கே வந்து கோயில் இருக்குது. ஆனால் விசேஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே குளத்துக்கரையிலேருந்து சாமியை அழைச்சி இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ பாப்பாக்கெலாம் வந்து காது குத்தியாச்சு. ஒரே கத்து. ரெண்டுமே குட்டி குட்டி பசங்க தான். ஒரு பாப்பா வந்து ஒன்றரை வயசு இருக்கும், இன்னொரு பாப்பாக்குன்னா ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மாதம் தான் இருக்கும். ரொம்ப குட்டி பாப்பா, அப்படியே காது குத்திட்டாங்க. எனக்கு பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, உனக்குமே நான் ஆறு மாதத்துலேயே காது குத்திட்டேன்னு சொன்னாங்க. அவ்வளோ குட்டியிலே குத்துனா தான் காது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக குத்த முடியும்னு சொல்லி டக்குன்னு குத்திட்டாங்க. கம்மனு குத்திட்டாங்க. பாப்பாவும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே என் தங்கச்சி வந்து படையெல்லாம் வச்சுட்டா. வச்சதுக்கப்புறம் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இன்றைக்கி ஃபுல்லாக சரியான பிஸியாக இருப்போம். காலையில் ஃபுல்லாக இங்கே சாமியாண்ட முடிச்சிட்டோமா, வீட்டுக்கு போகிறதுக்கே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கையிலேருந்து சாமியை கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து நம்ம பொட்டு வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இந்த கோவிலை நான் காட்டாமல் ஒரு நாள் கூட இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயும் எங்கள் குலதெய்வம் கோவில் வரும். பானை ரெண்டு பானை வந்திருக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துல வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு, இன்னொன்றுத்துல வந்து சுண்டல் செய்யறதுக்கு. இந்த பொங்கல் இந்த சுண்டல் எல்லாத்தையும் வந்து படையில் வைப்பாங்க.
வீடியோ வேற பாக்குறாங்களே.
இந்த சாமி அப்படியே கூட்டிட்டு போய் கோயில்கிட்ட வந்து அழகுலாம் எடுத்துட்டு அன்னதானம்லாம் போடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கே ஆறு மணிக்கு மேல ஆயிடும். ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா ஆறு மணிக்கு அதை விட சூப்பரான விசேஷங்க. இந்த சாமிக்கு ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து குதிரை. குதிரையை வந்து பெரிய தேர் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு வருவாங்க. அதுக்காக தான் கோலம்லாம் போட்டு நாங்கள் வந்து வாசல்ல ரெடி பண்ணியிருந்தோம். அந்த டைம் பார்த்து கரெக்டாக வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த ஒயர்லாம் டச் ஆகுதுன்னு சொல்லி கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த இருட்டில் வந்து அப்படியே பார்க்கறதுக்கு ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிச்சுது. அதில் வந்து மேலே இருக்கிறது வந்து ஐயனார் வந்து டெக்கரேட் பண்ணிட்டு கீழே வந்து குதிரை வாகனம் இருக்கும்.
ஃபைனலாக இந்த குதிரை வாகனம் வீட்டுக்கிட்ட வரும்போதெல்லாம் டைம் பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆயிடுச்சு. பசங்க வந்து ஃபுல்லாக ஒரே டான்ஸு, ஒரு ஒரு வீட்டு வாசல்லையும் வந்து நல்லா சரியான டான்ஸ் ஆடிட்டு வந்தானுங்க. சரி ஒரு நாள் தான் நம்ம என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஸ்லோவாக வந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிருச்சுங்க, சரியான மழை. இதுக்கப்புறம் தான் பூஜையே இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா பிள்ளையார் எல்லாமே வந்து பிடிச்சி வச்சுருப்பாங்க மண்ணில், அது எல்லாமே கரைஞ்சிருமோன்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இந்த மழையிலையும் பார்த்தீங்கன்னா வெடி வேற லெவலில் வெடி போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் மழைலாம் நின்னதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் தூரம் போனோம். ஆனால் போகும்போதே மழை, சரியான மழை. இருந்தாலும் வந்து திருவிழாவுக்கு போகாமல் இருக்க முடியாது இல்லையா, திருவிழாவும் வந்து கண்டிப்பாக நடந்து தானே ஆகணும். அதனால் வந்து மழையிலேயே வந்து எல்லா கொடையெல்லாம் எடுத்துக்கிட்டு திருவிழா கிட்ட போயிருந்தோம். அங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அங்கே வந்து பன்றி தான் குத்துவாங்க. அது வந்து நான் காட்டல, நான் காட்டினேன்னா வந்து அந்த அனிமல் கில்லிங் மாதிரி ஆகிடும், அதனால் வந்து வயலன்ஸ் ஆகிடும்னு சொல்லி நான் வந்து அதை காட்டல. இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து சாமி வந்து இப்படி தான் மழையிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த திருவிழா பார்க்கறதுக்கு. நான் ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து கிளியராக வந்து அந்தளவுக்கு எடுக்கல, ஏன்னா ரொம்ப பெருசாக போகுது லென்த்து, அதனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக மட்டும் போட்டேன். இப்படி தாங்க இருக்கும் ஃபைனலாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி வந்து ஒரு நூற்றி எட்டு பிள்ளையார் வச்சு ரெண்டு பிரித்து ஒரு பக்கம் வந்து மஞ்சள்லேயும் ஒரு பக்கம் விபூதிலையும் வச்சு இந்த மாதிரி போடுவாங்க. மழை நின்னதுனால இங்கெல்லாம் வந்து தண்ணி ஆயிடுச்சு. மழை இல்லைன்னா வந்து திருவிழா ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். இப்போவுமே சிறப்பாக தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மழை வந்து கொஞ்சம் திருவிழா வந்து கடத்திருச்சு. இதை முடிக்கிறதுக்கு வந்து டைம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கிட்ட ஆயிடுச்சு. தேர் இங்கே வர்றதுக்கே வந்து பதினொன்றரை, அப்புறம் மழை வந்துருச்சு. பன்னெண்டு மணிக்கு தான் இது திருவிழாவே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது உள்ள வர்றதுக்கு வந்து நம்ம வாயெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு, அதாவது நம்மளோட பேசும்போது அந்த எச்சில் கூட அதில் தெறிக்கக்கூடாதுன்றதுக்காக வாயெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க. கற்பூரம்லாம் ரொம்ப ஜிகு ஜோதியாக எரியும், ஜெகஜோதியாக. ஆனால் இப்போ வந்து மழைன்றதுனால மழையிலையும் ஒரு வேளை எரிஞ்சுது, ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இங்கே வந்து ரெண்டு படையல் வச்சுருப்பாங்க. அதாவது வாழை இலை போட்டு மூடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த படையில தான் வந்து இந்த குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு அந்த பானையில் பொங்கி வச்சு சாப்பாடு இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கே வந்து நிறைய பேர் வெளியூர்லேருந்துலாம் வந்திருப்பாங்க. இப்போ வந்து ஒரு ஏழு பேரோ இல்லை ஒன்பது பேர் இந்த மாதிரி சேர்ந்து இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நீங்களும் பாருங்கள்.
அரோகரா பாத்தீங்களோ வாழெடுத்து ஆண்டவா கைகோடையா முடித்ததையா பிரபலையா பெரியா நீ யாரலையா அப்படி பகவான் இருக்கும்படியான பெரியாண்டவன் சுவாமி அப்படி மக்களுக்கு அருள்வாக்கு அழைத்து ஆக இருக்கும்படியான சுவாமி கூட தானம் கொடுப்பா. கையேந்த கையேந்த கணத்தை உண்டு செய்வார். அந்த குடித்தாரு மடியந்த மடியந்த மடி குழந்தை உண்டு செய்வார். மடி குழந்தை கொடுப்பாரு, செல்வத்தை கொடுப்பாரு. அப்படி சொல்ல முடியாது. ஏவாங்க பிரார்த்தனைக்காரு புளிசோறு வாங்குற நண்பரு தவிர கொஞ்சம் தூரம் வந்துருக்குமா, சூழ்ந்திருக்காங்க. ஒரு தண்ணி தயவுசெய்து அப்பா புளிசோறு மட்டும் சாப்பிட்டு தண்ணி வந்துருப்பா. அவருக்கு யாரு இடவெளி விடுப்பா. ஏன்னா இடவெளி விடு. அத்தனை பேர் எட்டுவாங்க, அத்தனை பேர் ஐயா. ஐயா. வீடு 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 என்னப்பா வேற என்ன வேணும்பா? ஜாதியா ஜாதி பேசப்பா.
இது சாப்பிட்றது அவ்வளோ சாதாரண விஷயம்லாம் இல்லைங்க. காலையிலேருந்து விரதம் இருக்கணும். விரதம் இருந்து நைட்டு பத்து பதினோரு மணிக்கு மேலே தான் இந்த பூஜையை ச நடந்துக்கும். அப்போ வந்து ரெண்டு கையும் வந்து பின்னாடி கட்டிக்கிட்டு சாப்பாடு வந்து ஒரு அரை அடி குழி உள்ளே தான் இருக்கும். அதில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டி போட்டு முதல்ல யார் எடுக்கிறாங்கன்ற மாதிரி தான் வந்து போட்டி இருக்கும். அது வந்து முகத்துலலாம் ஃபுல்லாக வந்து சாப்பாடாக நிறைய பேர் மூச்சு திணறலாம் கூட அது உள்ளே போய் விழுந்துருவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு டாஸ்க்கு தான். ஆனால் வந்து கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே வந்து குழந்தை பிறந்துருன்றது தான் ஐதீகம். நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைகள்லாம் பிறந்திருக்கு. அவங்களும் அடுத்த வருஷம் குழந்தைங்களோட வந்து திருவிழாலாம் பார்த்துருக்காங்க. இது வந்து எல்லாருமே வந்து சாப்பிடலாம், யார் வேணால் வந்து சாப்பிடலாம். இவங்க தான் சாப்பிட்ணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. விரதம் இருந்து யாருக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்கும். குழந்தை இல்லாதவங்க மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாத இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து இதை சாப்பிடலாம். நிறைய பேர் கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு. அவங்களுக்குலாம் அந்த படையிலேருந்து பிரசாதம் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் அது சாப்பிடும்போது உள்ளே வந்து யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி சாமி வந்து விரட்டி விரட்டி அடிக்கும். அப்படியும் நம்ம ஆளுங்க வந்து உள்ளே போக தான் செய்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது பார்க்கறதுக்கெல்லாம். வந்து திருவிழாவே ரொம்ப கிராண்டாக தான் இருக்கும். மழை மட்டும் இல்லைன்னா இன்னும் நல்லா கிளியராக இருந்திருக்கும். இங்கே ஏற்றுவாங்க பார்த்தீங்களா கற்பூரம். அந்த கற்பூரத்தை கூட வந்து அவ்வளோ கற்பூரம் கிலோ கணக்கில், அதாவது எத்தனை கிலோன்னு எனக்கு சரியாக தெரியல, நிறைய கற்பூரம் வந்து ஏற்றுவாங்க. அது ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் அந்த கற்பூரம் அப்படியே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் போகவே முடியாது, ஆனால் அப்படி வீசும். அந்த பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்காங்களா மண்ணில், அந்த பிள்ளையார் எல்லாமே வந்து முகம் கருப்பாகிற வரைக்கும் அந்த கற்பூரம் எரியும், அந்தளவுக்கு எரியும். எப்போவுமே நம்ம குதிரை வச்சுட்டு அந்த மூணு நாளில் வந்து கரையன்னு சொல்லுவாங்க. மழை வேண்டியும் வந்து இது ஒரு இதுதான், மூணு நாளில் கரையன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கே வந்து அந்த குதிரை கரைஞ்சிரும் போல், அந்தளவுக்கு வந்து மழை விடவே இல்லை. எல்லாருமே மழையிலே நனைஞ்சிக்கிட்டே தான் வந்து இங்கே திருவிழா பண்ணாங்க. நாங்கள் தான் மழைக்கு கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கற்பூரம்லாம் ஏற்றி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ப்ராசஸில் தான் நடந்துச்சு.
ஒரு வேற பந்தடிக்கிறார்.
இதுக்கப்புறம் வந்து சாமிக்கிட்ட வந்து எல்லாரும் குறி கேட்பாங்க. எல்லாருமே வந்து போய் கேட்கலாம். நாங்களுமே போய் பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான் திருவிழா வந்து முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து இந்த பக்கம் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, நாங்கள் வருவோம். ஏன்னா நம்ம வயல் தானே, அதனால் நாங்கள் வருவோம். ஏன்னா அங்கே வந்து பன்றி குத்துறாங்களே, அந்த ரத்தம் வந்து அப்படியே இருக்கும், அதனால் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது அப்படியே தாங்க இருக்கும் இந்த இடம். அப்புறம் ஒரு அஞ்சு நாள் கழித்து திரும்பவும் வந்து சாமியெல்லாம் வர்ணித்து அதுக்கப்புறம் அந்த நாக்கெல்லாம் வந்து வெத்தலை வச்சு எண்ணெய் அதெல்லாம் தேய்ச்சி எடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் வடை ஆத்துறதுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அந்த திருவிழா வந்து முழுமையாக வந்து முழுமையடையும். அது வரைக்கும் வந்து திருவிழா வந்து போயிட்டே தான் இருக்கும். இந்த அஞ்சு நாளுமே வந்து இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக இங்கே லைட் செட்டிங் அதெல்லாம் போட்டு நல்லா பக்காவாக இருக்கும் திருவிழா. நீங்கள் இந்த மாதிரி திருவிழா பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊர்லலாம் வந்து பெரியாண்டவருக்கு எப்படி திருவிழா நடந்தான்னு சொல்லுங்கள். அஞ்சு நாள் கழித்து இப்படி தாங்க இருந்துச்சு. அஞ்சு நாள் கழித்து வடாத்துறதுக்காக வந்திருந்தோம். அப்போ வந்து திரும்பவும் இதே மாதிரி படையெல்லாம் சிம்பிளாக, அதாவது ரொம்ப கிராண்டாக பண்ணாமல் சிம்பிளாக வந்து படையல் போட்டு சாமியெல்லாம் அழைச்சி சாமிக்கிட்ட வந்து திருவிழா திருப்தி அதெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் வந்து திருவிழா வந்து முடிச்சுக்குவோம். நைட் வந்து ஒரு ஒன்பது மணிக்கு மேலே வந்து ரெடி பண்ணதுனால வெளிச்சம்லாம் தெரியல. அதனால் வந்து கொஞ்சமாக லைட் மட்டும் இருந்துச்சு. அப்படியே வந்து சாமிக்கு வந்து நாக்கிலலாம் இந்த மாதிரி வெத்தலை வச்சு பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா அந்த பன்றி குத்து அந்த ரத்த காவு வாங்கினதுனால இதெல்லாம் வந்து தொடச்சி எடுப்பாங்க. இதுதான் நாங்கள் வடை ஆத்துறதுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்து ஜாலியாக சாப்பிடுவோம். அவ்வளோதான். இதுதான் எங்கள் குலதெய்வத்தோட பூஜை. பூஜை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பூஜை நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.